மாண்புமிகு தலைவர் அவர்களே குடியரசு தலைவர் உரை மீது நன்றி தெரிவிக்கின்ற இந்த தீர்மானத்தில் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எங்கள் கழக தலைவர் தளபதி அவர்களுக்கும் தமிழ்நாட்டின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும் மாநிலங்களவையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் குழு தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் திருச்சி சிவா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நேற்றும் இன்றும் இந்த அவையில் குடியரசுத் தலைவர் உரை மீது நன்றி தெரிவிக்கின்ற தீர்மானத்தில் பேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த என்னுடைய சகா உறுப்பினர்கள் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள நாற்பதுக்கு உள்ள தொகுதிகளில் இந்திய கூட்டணி சார்ந்த வேட்பாளர்கள் ஒரு வரலாற்று சாதனையாக வெற்றி பெற்றுள்ளதை இங்கே குறிப்பிட்டு பேசினார்கள் இந்த மாபெரும் வரலாற்று வெற்றிக்கு தான் தலைமையேற்றிருக்கக்கூடிய மாநிலத்தில் தான் தலைமையேற்றிருக்கக்கூடிய இந்திய கூட்டணியை வெற்றி பெற வைத்த பெருமை எங்களுடைய கழக தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களையே சார் மக்கள் மூன்றாண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வழங்கிய அங்கீகாரமாக இந்த வெற்றியை நாங்கள் கருதுகிறோம் மாண்புமிகு தலைவர் அவர்களே இந்த அவைக்கு நன்றாக தெரியும் நீட் தேர்வை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் அதை தொடக்க காலத்திலிருந்தே ஆதரிக்காமல் எதிர்த்து வருகிறது என்பது உங்களுக்கு அனைவருக்கும் நன்றாக தெரியும் நீட் தேர்வில் பாதிப்பால் தமிழ்நாட்டில் அனிதா தொடங்கி ஜெகதீஷ்குமார் வரை இருவ இதுவரை நாங்கள் இருபத்தி இரண்டு மாணவ மாணவிகள் தங்கள் இன்னுயிரை இந்த நீட் தேர்வால் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நீட் தேர்வு விளக்கு என்பதுதான் எங்கள் இலக்கு என்று கூறி எங்களுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை தொடங்கினார் தமிழ்நாட்டில் நீட் தேர்வுக்கு எதிரான கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினார் இந்த அவைக்கு இதை நன்றாக கவனிக்க வேண்டும் சென்ற ஆண்டு அக்டோபர் மாதம் ஐம்பது நாள் மட்டுமே இலக்கு நிர்ணயித்து இந்த மாபெரும் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினார் ஐம்பது லட்சம் கையெழுத்து பெற வேண்டும் நீட் தேர்வுக்கு எதிராக என்பதுதான் இந்த இயக்கத்தினுடைய குறிக்கோள் ஆனால் தமிழ்நாட்டில் இந்த மாபெரும் கையெழுத்து இயக்கத்திற்கு கிடைத்த ஆதரவு நாளில் ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் இதற்கு நீட் தேர்வுக்கு எதிராக தங்களுடைய இட்டிருக்கிறார்கள் அதனால்தான் நாங்கள் நீட் தேர்வை தமிழ்நாடு முழுமையாக எப்பொழுதும் தொடக்க காலத்தில் இருந்து எதிர்த்து வருகிறது இந்த நீட் தேர்வால் யார் பயன்பெறுகிறார்கள் என்று கேட்டால் இந்த நீட் தேர்வுக்காக பயிற்சி மையங்கள் கோச்சிங் சென்டர்ஸ் நடத்தக்கூடியவர்கள் தான் பயன்பெறுகிறார்கள் தலைவர் அவர்களுக்கு தெரியும் ஒவ்வொரு மாணவனும் நீட் தேர்வுக்கு பயிற்சிக்கு செல்ல வேண்டும் என்றால் நான்கு முதல் ஐந்து லட்சம் வரை வருடத்திற்கு கட்டணமாக செலுத்தக்கூடிய இந்த நிலை ஆகையால் தான் கிராமப்புற மாணவர்கள் அரசு பள்ளி மாணவர்கள் இந்த நீட் தேர்வால் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற அந்த உயர்ந்த எண்ணத்தில் நீட் தேர்வு விளக்கு வேண்டும் என்பதில் நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வருகிறோம் அதன் ஒரு கட்டமாக தான் இப்பொழுது நாடு முழுவதும் இவ்வளோ பெரிய போராட்டங்கள் இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது சமீபத்திலே நடந்த தமிழ்நாடு சட்டமன்றத்திலே கூட நீட் தேர்வுக்கு அந்த விலக்கு அளிக்க வேண்டும் என்ற ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய தீர்மானத்தை இயற்றி ஒன்றிய அரசாங்கத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள் ஒன்றிய அரசாங்கம் நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்று இந்த அவையின் வாயிலாக தலைவரின் வாயிலாக நான் ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் கடந்த மூன்றாண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தமிழ்நாட்டில் ஏழை எளிய மக்கள் அடித்தட்ட மக்களுக்கு ஏராளமான திட்டங்களை வழங்கியது மக்கள் இந்த மிகப்பெரிய ஆதரவு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைய தினம் அளித்திருக்கிறார்கள் அதில் ஒரு திட்டங்களை இந்த அவைக்கு நான் எடுத்து கூறிட விரும்புகிறேன் ஏழை எளிய மாணவர்கள் கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவர்கள் பசியோடு பள்ளிக்கு செல்லக்கூடாது என்கின்ற அந்த எண்ணத்தில் இந்தியாவே திருப்பி பார்க்கின்ற வகையில் மற்ற மாநிலங்களும் பின்பற்றக்கூடிய வகையில் அரசு பள்ளிகளிலே ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை அறிவித்து எங்களுடைய முதலமைச்சர் இன்றைய தினம் வெற்றிகரமாக அதை நடத்தி வருகிறார் அது மட்டுமில்லாமல் இன்னொரு திட்டம் நான் முதல்வன் திட்டம் இந்த திட்டம் இந்தியாவின் எதிர்காலம் என்று நாம் சொல்லக்கூடிய இளைஞர்களின் திறனை மேம்படுத்துவதற்காக மாநில அரசாங்கம் அளிக்கின்ற நிதி உதவி திட்டமாகும் குறிப்பாக நான் ஒன்றை இந்த அவைக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு நான் முதல்வர் திட்டம் மூலமாக நிதி உதவி வழங்கப்படுகிறது சமீபத்தில் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுடைய சிவில் சர்வீஸ் எக்ஸாம்னுடைய முடிவுகள் வெளிவந்தது அதில் தமிழ்நாட்டை சார்ந்த நாற்பத்தி இரண்டு பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அந்த நாற்பத்தி இரண்டு பேரில் முதன்மை தேர்வுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள் நாற்பத்தைந்து பேர் அந்த நாற்பத்தைந்து பேரில் முப்பத்தேழு பேர் நான் முதல்வன் திட்டம் மூலமாக நிதி உதவி பெற்று படித்தவர்கள் அதில் மாநிலத்தில் இரண்டாம் இடம் வந்த வினோதினி என்ற மாணவி இந்து பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் எனக்கு பொருளாதார சுமை இல்லாமல் இந்த நான் முதல்வன் திட்டம் என்னை இந்த தேர்வுக்கு தயார்படுத்த உதவியது என்று பேட்டியளித்திருக்கிறார் மண்மிகு தலைவர் அவர்களே இந்த அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் குடியரசுத் தலைவர் அவருடைய உரையிலே நாங்கள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறோம் என்று குடியரசுத் தலைவருடைய உரையிலே குறிப்பிடப்பட்டிருந்தது கடந்த இரண்டு ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசாங்கத்தின் பொருளாதார விவகாரங்களுக்கு துறைக்கான அந்த அமைச்சரவை ஒப்புதல் அளிக்காமல் ஒரு திட்டம் கிடைப்பில் போடப்பட்டிருக்கிறது அது சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளுக்கான அந்த திட்டத்திற்கு ஒன்றிய அரசாங்கம் கடந்த இரண்டு ஆண்டு காலமாக அனுமதி அளிக்கவில்லை இப்பொழுது அந்த திட்டத்தின் நிலை என்னவென்று கேட்டால் அந்த திட்டத்தின் மொத்த மதிப்பீடு அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ஆகும் நூற்றி பத்தொம்பது கிலோமீட்டர் தொலைவிலான இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பங்களிப்பு ஐம்பது

இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும் எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும் எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும் பத்து புள்ளி அஞ்சு சொல்லி வன்னியர்கள் ஓட்ட வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும் வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொன்னோம் திமுக பார்த்து சொல்லாம வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு